தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S மனத்திறன் பகுதி மேட் படத்தில் விடுபட்ட பகுதியை நிரப்புதல். Complete the missing part of the figure. இக்காணொளியில் படத்தில் விடுபட்ட பகுதியை நிரப்புதல் குறித்த முக்கிய கருத்துக்களை காண்போம். விடுபட்ட பகுதியை நிரப்பும் வகையில் ஒரு படம் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்பகுதியை நிரப்பும் வகையில் நான்கு படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படங்களிலிருந்து பொருத்தமான பகுதியை விடையாக கண்டறிய வேண்டும். இனி இது தொடர்பான வினாக்களை ஒவ்வொன்றாக காண்போமா? படத்தில் உள்ள விடுபட்ட பகுதியை நிரப்புக. கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்றுநோக்கி அப்படங்களுள் எது விடுபட்ட பகுதியை நிரப்பும் பகுதியாக அமையும் என்பதை கண்டறிக. என்ன விடையை கண்டறிந்து விட்டீர்களா? விடை ஒன்று. விடைக்குறிப்பு. விடை ஒன்று விடுபட்ட பகுதியோடு பொருந்துவதை படத்தில் காண்க. தற்போது கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளுள் எது விடுபட்ட பகுதிக்கு பொருத்தமாக அமைகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? படத்தில் உள்ள விடுபட்ட பகுதியை நிரப்புக. கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்றுநோக்கி அப்படங்களுள் எது விடுபட்ட பகுதியை நிரப்பும் பகுதியாக அமையும் என்பதை கண்டறிக. என்ன விடையை கண்டறிந்து விட்டீர்களா? விடை மூன்று. விடைக்குறிப்பு. விடை மூன்று விடுபட்ட பகுதியோடு பொருந்துவதை படத்தில் காண்க. தற்போது கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளுள் எது விடுபட்ட பகுதிக்கு பொருத்தமாக அமைகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? படத்தில் உள்ள விடுபட்ட பகுதியை நிரப்புக. கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்றுநோக்கி அப்படங்களுள் எது விடுபட்ட பகுதியை நிரப்பும் பகுதியாக அமையும் என்பதை கண்டறிக. என்ன விடையை கண்டறிந்து விட்டீர்களா? விடை இரண்டு. விடைக்குறிப்பு. விடை இரண்டு விடுபட்ட பகுதியோடு பொருந்துவதை படத்தில் காண்க. தற்போது கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளுள் எது விடுபட்ட பகுதிக்கு பொருத்தமாக அமைகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? படத்தில் உள்ள விடுபட்ட பகுதியை நிரப்புக. கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்றுநோக்கி அப்படங்களுள் எது விடுபட்ட பகுதியை நிரப்பும் பகுதியாக அமையும் என்பதை கண்டறிக.
என்ன விடையை கண்டறிந்து விட்டீர்களா? விடை இரண்டாவது படமாகும். தற்போது கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளுள் எது விடுபட்ட பகுதிக்கு பொருத்தமாக அமைகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? படத்தில் உள்ள விடுபட்ட பகுதியை நிரப்புக. கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்றுநோக்கி அப்படங்களுள் எது விடுபட்ட பகுதியை நிரப்பும் பகுதியாக அமையும் என்பதை கண்டறிக. என்ன விடையை கண்டறிந்து விட்டீர்களா? விடை இரண்டாவது படமாகும். தற்போது கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளுள் எது விடுபட்ட பகுதிக்கு பொருத்தமாக அமைகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? படத்தில் உள்ள விடுபட்ட பகுதியை நிரப்புக. கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்றுநோக்கி அப்படங்களுள் எது விடுபட்ட பகுதியை நிரப்பும் பகுதியாக அமையும் என்பதை கண்டறிக. என்ன விடையை கண்டறிந்து விட்டீர்களா? விடை இரண்டாவது படமாகும். தற்போது கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளுள் எது விடுபட்ட பகுதிக்கு பொருத்தமாக அமைகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? படத்தில் உள்ள விடுபட்ட பகுதியை நிரப்புக. கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்றுநோக்கி அப்படங்களுள் எது விடுபட்ட பகுதியை நிரப்பும் பகுதியாக அமையும் என்பதை கண்டறிக. என்ன விடையை கண்டறிந்து விட்டீர்களா? விடை முதலாவது படமாகும். தற்போது கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளுள் எது விடுபட்ட பகுதிக்கு பொருத்தமாக அமைகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? படத்தில் உள்ள விடுபட்ட பகுதியை நிரப்புக. கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்றுநோக்கி அப்படங்களுள் எது விடுபட்ட பகுதியை நிரப்பும் பகுதியாக அமையும் என்பதை கண்டறிக. என்ன விடையை கண்டறிந்து விட்டீர்களா? விடை மூன்றாவது படமாகும். தற்போது கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளுள் எது விடுபட்ட பகுதிக்கு பொருத்தமாக அமைகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? இனி அடுத்த வினாவுக்குச் செல்வோமா? படத்தில் உள்ள விடுபட்ட பகுதியை நிரப்புக. கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்றுநோக்கி அப்படங்களுள் எது விடுபட்ட பகுதியை நிரப்பும் பகுதியாக அமையும் என்பதை கண்டறிக. என்ன விடையை கண்டறிந்து விட்டீர்களா? விடை மூன்றாவது படமாகும். தற்போது கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளுள் எது விடுபட்ட பகுதிக்கு பொருத்தமாக அமைகிறது என்பதை கண்டு கொண்டீர்களா? இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.